நா. பார்த்தசாரதி எழுதிய சிறுகதை.
செல்வாக்கு.
கண் நிறைய ஆவலும் இதழ் நிறைய குறுநகையும் உடல் நிறைய நளினமுமாக அந்த பெண் கதவோரத்தில் நின்று பார்த்து கொண்டிருந்தாள். மாதவன் தலையை குனிந்து கொண்டு தெருவில் நடந்தான். இப்படி எத்தனை கண்கள், எத்தனை பெண்கள், சாளரத்தில் பூத்த தாமரை மலர்கள் என்ற கவியின் கற்பனை அவன் நினைவில் மெல்ல படர்ந்து மறைந்தது. எதையோ நினைத்து கொண்டு அவன் பெருமூச்சு விட்டான். தெரு திருப்பத்தில் இறங்கி வாசகசாலை இருக்கும் பக்கமாக அவன் கால்கள் நடந்தன. ஐயாயிரத்துக்கு குறையாமல் மக்கள் தொகையும் பொய்யா வளமும் கொண்ட அந்த ஊரில் மாதவனுக்கு பழக்கமானவர்கள் வாசகசாலையில் உள்ள புத்தகங்களும் மலையோரத்து ஓடைகளும் சோலைகளும் சாலைகளும் வயல்வெளிகளும் தவிர வேறில்லை. மனிதர்களை பழக்கப்படுத்திக் கொள்ளாதவனுக்கு அனுதாபப்பட யார் கிடைப்பார்கள்? அது ஒரு இரண்டும் கெட்டான் ஊர். நகரத்தோடும் சேர்க்க முடியாது, கிராமத்தோடும் சேர்க்க முடியாது. டாக்டர்கள், இரண்டொரு வக்கீல்கள், நிறைய படித்து பட்டம் பெற்றவர்கள் எல்லோரும் இருந்து நகரத்தின் பெருமையை அதற்கு அளித்தார்கள். வரட்டு திமிரும் முரட்டு குணமும் எதையும் சிந்தித்து முடிவு செய்யாத அலட்சிய மனப்பான்மையும் அது ஒரு கிராமம்தான் என்பதையும் அடிக்கடி நினைவுபடுத்திக் கொண்டே இருந்தன. சார், உங்களைத்தான். கீழே பார்த்து கொண்டே வாசகசாலைக்குள் படியேறி நுழைவதற்கு இருந்த மாதவன் குரல் கேட்டு திரும்பி பார்த்தான். சிரித்த முகமும் கூப்பிய கைகளுமாக நீலகண்டன் நின்றார். மாதவன் பதிலுக்கு வணங்கிவிட்டு அவர் அருகில் போய் நின்றான். சார், நீங்க என்னிடம் சொல்லவே இல்லையே, எதை கேட்கிறீர்கள்? நீலகண்டன் சிரித்தார். மாதவன் முகத்தை ஓரிரு வினாடி உற்று பார்த்தார். கிருஷ்ண விக்கிரகத்தின் முகம் போன்றிருந்த சலனமற்ற அழகிய மாதவனின் முகத்தில் உணர்ச்சியின் உயிரோட்டமில்லாத சிரிப்பு ஒன்று தோன்றி ஒடுங்கியது. சிரிக்காமல் இருக்கக்கூடாதே என்பதற்காக சிரித்த சிரிப்பு அது. கலா நிலையத்தில் உங்களை வேலையிலிருந்து நீக்கிவிட்டார்களாமே? ஆமாம், இரண்டு மூன்று நாட்கள் ஆயிற்று. நேற்று இரவில் கூட வீட்டில் வந்து உங்களிடம் பேசிக் கொண்டிருந்தேனே, நீங்கள் ஏன் என்னிடம் சொல்லவில்லை? நல்லது நடந்தால் நாலு பேரிடம் பெருமையாகச் சொல்லிக் கொள்ளலாம். இதில் சொல்ல என்ன இருக்கிறது? சொல்லிவிடுவதால் ஆகப்போவதுதான் என்ன? அப்படி இருக்கக்கூடாது சார். நல்லதோ கெட்டதோ ஊரில் நாலு பேருக்கு தெரிந்தால்தான் ஆதரவோ அனுதாபமோ பெற முடியும். நீலகண்டன் இரண்டு கைகளையும் ஆட்டி முகத்தில் உறுதி ஒளிர ஆவேசத்தோடு பேசினார். மாதவன் மறுபடியும் உணர்ச்சி இல்லாமல் பேருக்கு சிரித்தான். நீங்கள் பெரிய தவறு செய்து விட்டீர்கள் சார். உங்களுடைய இந்த அமைதியும் அடக்கமும் தருமனுக்கு இருந்தது போல் மகாபாரத தலைமுறையில் இருக்க வேண்டும். இந்த தலைமுறைக்கு காலில் விழுந்து வணங்குகிறவர்கள் தேவையில்லை, கன்னத்தில் அறைகிறவர்கள்தான் தேவை.
விடுங்கள் சார் பேச்சை. மாதவன் தட்டி கழித்துவிட்டு நீலகண்டனிடமிருந்து தன்னை மீட்டுக்கொண்டு வாசகசாலைக்குள் நுழைய முயன்றான். நீலகண்டன் விடவில்லை. மாதவனின் கைகளை இறுக்கி பிடித்து கொண்டார். வர வர ஊரில் அநியாயம் அதிகமாகிவிட்டது. நீங்கள் இதை சும்மா விட்டுவிடக்கூடாது. உங்கள் செல்வாக்கு உங்களுக்கே தெரியாது. நீங்கள் வாயசைத்தால் என்ன நடக்கும் தெரியுமா? ஒன்றுமே நடக்காது. இதை கூறிவிட்டு மாதவன் சிரித்த சிரிப்பில் குறும்புத்தனம் இருந்தது. சரி, இருக்கட்டும், நான் அப்புறம் வந்து உங்களிடம் பேசிக்கொள்கிறேன் என்று நீலகண்டன் ஒருமட்டில் அவனை விட்டு போய் சேர்ந்தார். மாதவன் வாசகசாலைக்குள் நுழைந்தான். அங்கே உட்கார்ந்து படித்துக் கொண்டிருந்த அவனுடைய பழைய மாணவர்கள் மரியாதைக்காக எழுந்து நின்றனர். மாதவன் அவர்களை உட்கார்ந்து படிக்குமாறு கையமர்த்தி விட்டு அன்றைய செய்தித்தாள் ஒன்றை கையில் எடுத்துக்கொண்டு படிப்பதற்காக ஒரு மூலையில் அமர்ந்தான். சுற்றிலும் கசுமுசுவென்று எழுந்த பேச்சு குரல்கள் தன்னை பற்றியனவாகவே இருக்க வேண்டுமென்று அவனால் அனுமானித்துக் கொள்ள முடிந்தது. அந்த அனுமானத்திற்கு செவிப்புலன் ஒன்றே போதுமே. ஆசிரியரை மறுபடியும் வேலையில் சேர்த்து கொள்ள கோரி மாணவர்கள் வேலை நிறுத்தம். அந்த செய்தியை படிக்க வேண்டுமென்று ஆவல் உண்டாயிற்று மாதவனுக்கு. படித்து முடிந்ததும் நீண்ட பெருமூச்சு ஒன்று அவனிடமிருந்து வெளியேறி காற்றில் கலந்தது. மாதவனுடைய மனத்தின் ஒரு கோடியில் சிறிய ஆசை ஒன்று கவிந்தது. ஆசை, பயம், அமைதி மூன்று உணர்ச்சிகளாலும் மாறி மாறி மனம் பேதலித்தது. அந்த பேதலிப்பினிடையே நீலகண்டன் சிதறிவிட்டு போன சிறு கனற்பொறி மினுமினுத்தது. அரை மணி நேரத்திற்கு பின் மாதவன் வாசகசாலையிலிருந்து திரும்பிய போது அந்த பெண்ணை மறுபடியும் கதவோரத்தில் பார்த்தான். அதே ஆவல், அதே சிரிப்பு, அதே நளினம். மாதவன் அந்த வீட்டு வாசற்படியே கடந்து விட்டான். சார், அப்பா உங்களை உள்ளே கூப்பிடுகிறார். இனிமை கொஞ்சும் இந்த சொற்கள் அவள் வாயிலிருந்துதான் பிறந்தன. மாதவன் நிமிர்ந்து பார்த்தான். சார், நான் தான் கூப்பிட்டேன், இப்படி உள்ளே வாருங்களேன். உள்ளிருந்து வயது முதிர்ந்த ஆண்குரல் ஒன்று ஒலித்தது. வாயில் சிற்றாடையின் தலைப்பு கதவுக்கு அப்பால் மறைந்தது. மாதவன் அந்த வீட்டிற்குள் நுழைந்தான். உள்ளே ஈசிச்சேரில் சாய்ந்து கொண்டிருந்த அந்த பெரியவரை வணங்கிவிட்டு எதிரே உட்கார்ந்தான். குழந்தை இப்போதுதான் சொன்னாள், நீங்கள் இப்போது கலா நிலையத்தில் இல்லையாமே? இருக்க விடவில்லை, அதனால் இல்லை. வீட்டை விட்டு வெளியேறாத மனிதர் நீங்கள், உங்கள் மேல் குறை சொல்ல என்ன இருக்கிறது? மாதவன் இதழ்களில் குறுநகை நெகிழ்ந்தது. இப்போது நீங்கள் சொன்ன குறைதான். அவரும் சிரித்தார். சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்து விட்டு திரும்பினான் மாதவன். வீட்டு திண்ணையில் ஒரு கூட்டம் தயாராக காத்திருந்தது. பலசரக்கு மளிகை சின்னசாமி சிட்டை புத்தகத்தோடு வந்திருந்தார். என்ன சார், வேலையை விட்டு விட்டீர்களாமே? தப்பு, வேலை என்னை விட்டுவிட்டது. மாதவனுக்கு சிரிக்கவோ பேசவோ இன்னும் தெம்பு குறையவில்லை. வீட்டை காலி செய்துவிட்டு வேறு ஊருக்கு போகப் போகிறீர்களாமே? இது இன்னும் ஒருபடி அதிகமான விசாரணை. மாதவனின் சிரித்த முகம் சுண்டி போயிற்று, சுருங்கி போயிற்று. யார் சொன்னார்கள் அப்படி?
சின்னச்சாமி சொல்வதற்கு தயங்கினார். சும்மா இப்படி பேச்சு வந்தது, கேள்விப்பட்டேன். ஓஹோ! மாதவன் அதற்கு மேல் அவரை வற்புறுத்தி தெரிந்து கொள்ள விரும்பவில்லை. அது சரி, நீங்கள் வந்த காரியம்? மாதவன் சின்னச்சாமியிடம் பேச்சை மாற்றும் நோக்கத்துடன் இப்படி கேட்டான். சின்னச்சாமி சிட்டை புத்தகத்தை பிரித்தார். இடது கையால் தலையை சொரிந்தார். தயங்கினார். மாதவனை நேரே பார்க்க துணிவின்றி எங்கோ பார்த்து கொண்டு பேசினார். வார்த்தைகள் நின்று இடைவெளி விட்டு ஒவ்வொன்றாக வெளிவந்தன. நம்ம கடப்பாக்கி கொஞ்சம். வார்த்தைகள் மெதுவாக இழுபட்டன. ஓ, பாக்கி கொடுக்காமல் ஊரை விட்டு போய்விடுவேன் என்று பயமா? சேச்ச, அப்படியெல்லாம் இல்லை. இருந்தாலும் வந்து. அந்த இருந்தாலும் வந்து எவ்வளவோ பொருளை உள்ளடக்கி கொண்ட சொற்கள். விறுவிறுவென்று உள்ளே போய் பெட்டியை திறந்து ஒரு புத்தம் புதிய நூறு ரூபாய் நோட்டை சின்னச்சாமியின் கையில் கொண்டு வந்து திணித்தான் மாதவன். நமக்கு சேர வேண்டிய தொகை இருபத்து மூன்றே சொச்சம் தானுங்க. பரவாயில்லை, கொண்டு போய் உங்களுக்கு சேர வேண்டியதை எடுத்துக்கொண்டு பாக்கியை ஒழிந்த போது கொண்டு வந்து கொடுத்தால் போதும். எனக்கு உம்மேல் நம்பிக்கை உண்டு. சின்னச்சாமி முகத்தில் அசடு வழிய சிரித்தார். பாக்கி கொடுத்து அனுப்புகிறேன் என்று சொல்லி கும்பிட்டு விட்டு போய் சேர்ந்தார். அவர் தலை மறைந்ததும் திண்ணையில் ஒரு மூலையில் அதுவரை அடக்கமாக வீற்றிருந்த பால்காரர் எழுந்திருந்து தலையை சொரிந்தார். அடுத்த அரை மணி நேரத்தில் அங்கிருந்து பாக்கிக்காரர்களும் பெட்டிக்குள் கிடந்த புது நோட்டுகளும் வரிசையாக வெளியேறிற்று. மாதவன் மூன்றாம் முறையாக நெஞ்சு விரிய நடு மார்பில் ஏதோ கிளறுவது போல் வலிக்க ஒரு பெருமூச்சு விட்டான். எதையாவது படிக்கலாம் என்று அறைக்கு போய் ஒரு புத்தகத்தை பிரித்து கொண்டு உட்கார்ந்தான். மனம் புத்தகத்தில் சிறிது கூட பொருந்தவில்லை. புத்தகத்தை மேஜை மேல் விரித்தது விரித்தபடியே போட்டுவிட்டு வாசல் திண்ணைக்கு வந்து மறுபடியும் உட்கார்ந்தான். தெருவில் அவனுக்கு பழக்கமான ஒருவர் குடை பிடித்து கொண்டு நடந்தவர் அவனை பார்த்து தன் முகம் தெரியாமல் குடையை சாய்த்து தணித்து கொண்டு வேகமாக நடந்தார். மாதவனுடைய மனதில் அவர் தெருவில் மட்டும் மிதித்து நடப்பதாக படவில்லை, தன் நெஞ்சிலேயே மிதித்து கொண்டு நடப்பதாகப்பட்டது. வேலையை விடுவதற்கு முன் நாளுக்கு பத்து தடவை தேடி வரும் அந்த மனிதர் இப்போது நடந்து கொண்ட விதம் அவனுக்கே விந்தையாக இருந்தது. எதற்காக பித்து பிடித்தது போல் திண்ணையில் உட்கார்ந்து தெருவை பார்த்து கொண்டிருக்கிறாய்? இலையை போட்டாயிற்று, சாப்பிடவா? மாதவனின் தாய் அவனை உள்ளே கூப்பிட்டாள். மாதவன் எழுந்து சென்றான். ஊரில் பெண்டு பிள்ளைகள் சின்னன் சிறுசுகள் எல்லார் வாயிலும் இதே பேச்சுத்தான் மாதவா. இலையில் பரிமாறிக்கொண்டே பேச்சை தொடங்கினாள் அவன் தாய். எதே பேச்சு அம்மா? தெரியாதது மாதிரி கேட்கிறாயே, எல்லாம் உன் வேலையை விட்டு விலக்கிய பற்றிதான். எப்படி பேசுகிறார்கள்? விலக்கியது நல்லதென்றா அல்லது? சொல்ல வந்ததை நிறுத்தி தாயின் முகத்தை நிமிர்ந்து பார்த்தான் அவன். நல்ல மனிதன் இந்த ஊருக்கு ஆகாதாம், என்னிடம் சொல்லி சொல்லி மனம் புழுங்குகிறார்கள்.
எல்லாம் வாய்ச்சொல்லோடு சரிதானம்மா, யாரால் என்ன ஆகப் போகிறது? அப்படியில்லை, இத்தனை ஜனங்களின் வயிற்றெரிச்சலையும் கொட்டிக்கொண்டு துணிந்து உன்னை போகச் சொன்னான் பார், அவனை சொல்ல வேண்டும். அம்மாவுக்கு பதில் சொல்லாமல் பேச்சை நிறுத்திக் கொண்டு சோற்றை பிசைந்தான் மாதவன். பெண்களும் குழந்தைகளும் விடலை பிள்ளைகளும் அனுதாபப்பட்டு ஆகப்போவதென்ன? அந்த அனுதாபத்துக்கு இந்த ஊரில் எவ்வளவு செல்வாக்கு என்பது தெரியாதா என்ன என்று மனதில் நினைத்தான் மாதவன். சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது தெருவில் ஏதோ பெரிதாக இரைச்சல் கேட்டது. அதென்னடா தெருவில் கூப்பாடு? நீதான் போய் பார்த்துவிட்டு வாயேன் அம்மா. அம்மா கரண்டியை கீழே வைத்துவிட்டு பாசர் பக்கம் போனாள். பத்து நிமிஷம் கழித்து கூப்பாடு ஒலி குறைந்து கிழக்குப்புறம் தெருவில் சென்று மங்கியது. அம்மா சிரித்துக்கொண்டே உள்ளே வந்தாள். என்னம்மா விஷயம் என்று மாதவன் ஆவலோடு கேட்டான். எல்லாம் உன் விஷயந்தான். கலா நிலையத்து பையன்களும் பெண்களும் மாதவன் சாருக்கு மறுபடியும் வேலை கொடு என்று கூப்பாடு போட்டுக்கொண்டு தெருவில் ஊர்வலம் போகிறார்கள். நிஜமாகவா? என்னை கேலி செய்கிறாயா? பின் என்ன பொய்யா சொல்கிறேன்? உனக்கு சந்தேகமாயிருந்தால் சாப்பிட்டு விட்டு நீயே எழுந்து போய் பாரேன். திடீரென்று அந்த கணத்திலேயே பசி தீர்ந்து விட்டது போலிருந்தது. இலையில் பரிமாறிய சோற்றில் அவன் ஒரு பருக்கை கூட தொடவில்லை. விருட்டென்று எழுந்து கிணற்றடிக்கு சென்று கையை கழுவி விட்டு வந்தான் மாதவன். என்னடா இது, இலையில் போட்ட சோற்றை வைத்துவிட்டு? இரு அம்மா, வந்து சாப்பிடுகிறேன் என்று மாதவன் எழுந்து தெருவுக்கு விரைந்தான். தனக்காக நடக்கும் அந்த அனுதாப ஊர்வலத்தை தானே பார்க்க வெட்கமாக இருந்தது அவனுக்கு. ஜன்னல் கதவுகளை திறந்து மற்றவர்கள் தன்னை பார்த்து விடாமல் தான் அந்த ஊர்வலத்தை பார்க்க முயன்றான் அவன். பெண்களும் ஆண்களுமாக கூடி சென்ற அந்த ஊர்வலத்தில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தெரிந்த முகங்களில் இரண்டு மாதவனின் முகத்தில் பதிந்தன. கம்பீரம் தழுவும் ஆண்மை நிறைந்த நீலகண்டனின் முகம், ஆவல் சிரிப்பு நளினம் அத்தனையும் திகழ அவனை எப்போதும் பார்த்து கொண்டே இருக்க விரும்பும் அந்த பெண்ணின் முகம். மாதவன் தெருவில் இறங்கி நடக்கும் போதெல்லாம் கதவோரத்தில் தெரியும் அந்த கண்கள் உண்மையாக அவன் மேல் அனுதாபம் கொண்டவைதான். ஜன்னல் கதவுகளை அடைத்துவிட்டு உள்ளே திரும்பினான் மாதவன். அந்த நிமிடத்தில் உலகத்திலேயே தனக்கு இணையானவர்கள் எவரும் எங்கும் இல்லை என்பது போன்றதொரு பெருமிதம் அவனுக்கு உண்டாயிற்று. நன்றாயிருக்கிறதடா உன் காரியம். இலையில் போட்ட சோற்றை ஆற வைத்துவிட்டு தெருவில் போய் உன் பெருமையை நீயே வேடிக்கை பார்க்கிறாயாக்கும். இப்படி கூச்சல் போட்டுக்கொண்டு தெருவோடு இவர்கள் ஊர்வலம் போனதால் நாளைக்கே உன்னை கூப்பிட்டு வேலை பார்க்க சொல்லிவிடப் போகிறார்கள் பார். தாயின் இந்த பேச்சில் குத்தல் இருந்தது. வேலை யாருக்கு வேண்டும்? இந்த அன்பும் அனுதாபமும் தருகின்ற பெருமையை வேலை தர முடியுமா என்று கேட்டான் மாதவன். மாதவனுடைய பேச்சு அவன் தாய்க்கு பிடிக்கவில்லை. நீதான் பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டும் உன் காரியத்தை. நான்கு நாட்களாக வேலையையும் விட்டுவிட்டு இந்த ஊரில் என்ன காரியம்? இப்படியே இருந்தால் வேறு வழி பார்க்க வேண்டாமா?
பார்க்கத்தான் வேண்டும். வீட்டை ஒழித்து சாமான்களை கட்டு. இரண்டு நாளில் புறப்பட வேண்டியதுதான். தாய் மாதவனின் முகத்தை வியப்போடு பார்த்தாள். மாதவன் நிம்மதியாக அறைக்குள் வந்து மேஜை மேல் விரிந்து கிடந்த புத்தகத்தில் ஆழ்ந்தான். ஏண்டா சாப்பிடவில்லையா? இப்போது பசிக்கவில்லை, அப்புறம் பார்த்து கொள்ளலாம் கூறிவிட்டு புத்தகத்தின் கருத்துகளில் மனதை பதிய விட்டான் அவன். மறுநாளைக்கு மறுநாள் கையில் ட்ரங்கு பெட்டியும் மூட்டை முடிச்சுகளுமாக மாதவன் அந்த ஊரையும் வேலையையும் விட்டுவிட்டு புறப்பட்டு விட்டான். கையில் பெட்டியோடு அவன் தெருவில் நடந்து கொண்டிருந்தான். நான்கு அடி பின்னால் அவன் தாய் நடந்து வந்து கொண்டிருந்தாள். அப்போது கண் நிறைய ஆவலும் இதழ் நிறைய குறுநகையும் உடல் நிறைய நளினமுமாக அந்த பெண் அதே கதவோரத்தில் நின்று பார்த்து கொண்டிருந்தாள். அந்த பெண்ணின் அனுதாபமும் நீலகண்டனின் ஆவேசமும் அவன் இழந்த வேலையை அவனுக்கு வாங்கிக் கொடுக்கும் அளவிற்கு செல்வாக்கு உடையவை இல்லை. செல்வாக்கெல்லாம் நரைத்த தலையும் முதிர்ந்த வயதும் முதிராத மனமும் உள்ள பெரியவர்கள் கையிலிருந்தது. அதை பற்றி மாதவன் கவலைப்படவில்லை. அந்த கண்களின் ஆவலை இறுதியாக தன் மனம் நிறைய ஏந்தி கொண்டு திரும்பி பாராமல் தெருவில் நடந்தான் மாதவன்.
நா. பார்த்தசாரதி எழுதிய.
செல்வாக்கு சிறுகதை கேட்டீர்கள். வழங்கியவர் ஆர்ஜே ஜே எம் Flora.
இதமான கதைகள் கேட்க தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.